தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஸ்டிக்கர் அரசியல், விளம்பர அரசியல் செய்கிறார் என்ற குற்றச்சாட்டு சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. அதற்கேற்றாற்போல்தான் திமுகவும் சரி, தமிழக முதல்வரும் சரி செயல்பட்டு வருகிறார்கள். அமெரிக்க நாட்டில் சைக்கிள் ஓட்டுவது, சென்னை ஓஎம்ஆரில் சைக்கிள் ஓட்டுவது, ஜிம்முக்கு சென்று பயிற்சி செய்வது போன்றவை செய்து வந்தார்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
தடியுடன் நடற்பயிற்சி செய்தார். தெருவோர டீ கடையில் டீ குடித்தார். கரும்பு தோட்டத்தில் கான்கிரீட் சாலை போட்டு நடந்தார். பக்கத்து தெருவில் குடிசைகள் பற்றி எரிந்து கொண்டிருக்கும் வேளையில் அடுத்த தெருவில் திமுக மகளிர் அணியின் நடனத்தை பார்த்து ரசித்தார். இப்படியெல்லாம் விதவிதமாய் போட்டோ ஷூட் செய்து விளம்பரம் செய்து வந்தார்கள். இப்போது அவை அனைத்தையும் மிஞ்சிய ஒரு விளம்பரம் சமூக ஊடகங்களில் திமுக ஊடக பிரிவு பரவ விட்டுள்ளது. ஆப்பிரிக்க நாடான தான்சானியா நாட்டு பழங்குடி மக்கள் தமிழக முதல்வர் பழங்குடி மக்களுக்கு செய்து வரும் சேவையை பாராட்டி நடனமாடி அவருக்கு வாழ்த்து தெரிவித்தனர் என்று அந்த தகவல் கூறுகிறது. இது உண்மைதானா என்று உண்மை அறிதல் மூலம், அதாவது ஃபேக்ட் செக்கிங் கேட்கப்பட்டு அதற்கான பதிலும் பெறப்பட்டுள்ளது. நம் ஊரில் உள்ளது போல தான்சானியா நாட்டிலும் கரகாட்ட குழுக்கள் உள்ளன. யார் வேண்டுமானாலும் அவர்களுக்கு ஆன்லைன் மூலம் நாற்பது டாலர், அதாவது சுமார் மூவாயிரத்து எட்நூறு ரூபாய் அனுப்பி கொடுத்தால் யாருக்கு வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் ஆட்டம் போட்டு வாழ்த்து தெரிவித்து நடனமாடுவார்கள் என்பது ஃபேக்ட் செக்கிங் மூலம் தெரிய வந்துள்ளது. ஸ்டாலின் அவர்களின் புகழ் இந்தியாவில் மட்டுமல்லாது உலக நாடுகளிலும் பரவியுள்ளது என்பதை காட்டவும் தமிழகத்தில் உள்ள பழங்குடி மக்களின் ஓட்டை பறிக்கவும் இந்த நாடகம் அரங்கேற்றப்பட்டது என்று கூறப்படுகிறது. உண்மையில் பழங்குடி மக்களுக்கு நிறைவேற்றப்படும் திட்டங்கள் எல்லாம் மத்திய அரசின் திட்டங்கள் ஆகும். நாடு ஒரு சேர முன்னேற வேண்டும் என்றால் சமூகத்தில் அடித்தட்டு வாழ்க்கை நடத்தும் பழங்குடி மக்களையும் முன்னேற வைக்க வேண்டும் என்ற சிந்தனையில் மத்திய அரசு செயல்பட்டு வருகிறது. அதற்கு முதற்படியாக பழங்குடியினத்தை சார்ந்த ஒருவரை இந்த நாட்டின் தலைமகளாக, அதாவது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவாக நியமித்துள்ளது மோடி அரசு. பழங்குடியின சமூகங்களின் சமூக பொருளாதார நிலைமையை மேம்படுத்துவதற்காக மாநில அரசு பங்களிப்புடன் எழுபத்து ஒன்பதாயிரத்து நூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. மொத்த ஒதுக்கீட்டில் மத்திய அரசின் பங்கு ஐம்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்று முப்பத்தி மூன்று கோடியாகவும், அதாவது எழுபத்தி இரண்டு சதவீதம், மாநில அரசின் பங்கு இருபத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று இருபத்தி மூன்று கோடியாகவும் இருக்கும். இந்த மத்திய அரசின் திட்டத்தின் நோக்கம் மத்திய அரசின் ஜல்ஜீவன் மிஷன் அனைவருக்கும் குடிநீர் வழங்கும் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. அனைவருக்கும் மின்சார திட்டம் மூலம் மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளது. தரமான கல்வியை பழங்குடி மாணவர்களுக்கு மத்திய அரசின் அனைவருக்கும் கல்வி இயக்கம் மூலம் கொடுத்தல், அவர்கள் தங்கி படிக்க ஏதுவாக பழங்குடியினர் விடுதிகளை அமைத்தல், பழங்குடியின குடும்பங்களுக்கு தரமான சுகாதார வசதிகள் எளிதில் கிடைப்பதை உறுதி செய்தல் என இந்த பழங்குடியின மக்கள் மேம்பாட்டு திட்டங்கள் எல்லாம் மத்திய அரசின் எழுபத்தி இரண்டு சதவீத நிதி ஒதுக்கீடு மூலம் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் ஆகும். ஆயினும் மாநில அரசு இது தங்களின் திட்டம் போல் ஸ்டிக்கர் ஒட்டி விளம்பரம் செய்து வருகிறது. இது திமுகவின் விளம்பர யுக்தி. இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்திலேயே இப்படி ஒரு விளம்பரத்தை பார்க்க முடியாது என கழுவி ஊத்தி வருகிறார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.